ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்ன video அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோஸ் எதுவும் இல்லை. இன்றைக்கி ஒரு சின்ன ஷார்ட்ஸ் video தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நேரம் சரியில்லையா என்ன அப்படின்னு தெரியலங்க. நம்ம ஒரு விஷயம் செஞ்சால் அது ஒரு விஷயம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. என்ன பண்ணுறதுனே புரியல. அப்புறம் வேலையை எப்படி சொல்கிறது, நான் இப்போ வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கேன்னா அது ஒரு பக்கம். வேலைக்கு போன வரைக்கும் எந்த பிரச்சனையும் தெரியலங்க. வேலையை விட்டு வீட்டில் இருக்கிறப்போ இவ்வளோ பிரச்சனை எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியலங்க எனக்கு மட்டும். ஒரு வேளை வீட்டில் இருக்கிறதுனால எனக்கு இவ்வளோ பிரச்சனை வருதா, இல்லை நான் வேலைக்கு போனதுனால எனக்கு இதெல்லாம் தெரியாமல் இருந்ததா, எதுவுமே தெரியலங்க. இப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீடு ஷிஃப்ட்டு பண்ண போகிறோங்க. வீடு எங்கே ஷிஃப்ட்டு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பத்தூர்லேருந்து ரெண்டு எனக்கு மைண்டாகவே இருக்குது. ஒன்று, நம்ம அம்பத்தூர்லேயே வீடு இருக்கலாமா, இல்லைன்னா நம்ம மணலி திருமலவாயில் ரொம்ப ஸ்டிக் ஆகுதுங்க, எம்மா நகர் போயிடலாமா?
எம்மா நகர்.
எம்மா நகரில் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பழையபடி அவன் இது மணலியில் இருந்தோம் பார்த்தீங்களா, அங்கேயே போயிடலாமா அப்படின்ற டவுட் இருக்குங்க எனக்கு. ஏன்னா எல்லாத்தையுமே போட்டு மைண்டில் யோசிக்கவே முடியல என்னால். அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன முடிவு பண்ணுறதுன்னு தெரியல. இன்றைக்கி வந்து நான் வீடு பார்க்குறதுக்கு போகிறேங்க. போயிட்டு ரெண்டு ஆப்ஷன் வச்சுருக்கேன். ஒன்று, இங்கேயே அம்பத்தூர்லேயே சுற்றி வீடு பார்க்கலாம் அப்படின்ற பிளானில் இன்றைக்கி அம்பத்தூரில் வீடு தேட போகிறேங்க. அம்பத்தூர்னால் இந்த சரஸ்வதி நகர் ஏரியாவை விட்டு தான் நம்ம வெளியே போய் வீடு தேட போகிறோம். சப்போஸ் இன்கேஸ் நமக்கு அங்கே வீடு கிடச்சிட்டாலும் ஓகே, மற மறுநாள் இல்லை முடிஞ்சதுன்னா ஈவினிங் மேலே போய் நம்ம வந்து எம்மா நகராப்பா அம் எம்மா நகர் மணலியில் போய் நம்ம எம்மா நகரில் இல்லை மணலியில் போய் நம்ம வீடு தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஆப்ஷன் வச்சுருக்காங்க என் மைண்டில்.
ம்.
இந்த ரெண்டு இடத்த போய் எங்கே வீடு பெஸ்ட்டாக அமையுதோ நம்ம அங்கே வீடு போ ஷிஃப்ட் ஆக போகிறோம். ஏன் வீடு ஷிஃப்ட் ஆகிறோம் என்ன ஏதுன்றதை வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ சொல்கிறேன். எனக்கு ரொம்ப அப்படியே மண்டை வெடிச்சு போகிற மாதிரி இருக்குங்க. இந்த ரெண்டு நாளாக எனக்கு நடக்கிற பிரச்சனை. மொதல் நாளும் ஒரு பிரச்சனை, நேற்று ஒரு பிரச்சனை, அப்படியே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அம்மா வீட்டில் இருந்து நான் இன்றைக்கி காலையில் தான் வந்தேன். வந்துட்டு திரும்ப இப்போ வீடு பார்க்குற வேலைங்கெல்லாம் இருக்கா, நம்ம வேறு ஒரு வாரத்தில் வேறு வீடு காலி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். நமக்கு வந்து அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ளே நமக்கு டைம் இருக்குது. ஆனாலும் எனக்கு நான் இப்போ அவங்கக்கிட்ட பேசின பேச்சு வந்து எனக்கு ரொம்ப மண்டை டிப்ரெஷனாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சீக்கிரம் வந்து நம்ம வீடு மாற்றிக்கலாம் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால வந்து இப்போ நான் வீடு தேட போகிறேன். எனக்கு வீடு சீக்கிரம் நல்லபடியாக எங்கேயாவது ஒரு இடத்த கிடைக்கணும் அப்படின்றத நீங்கள் கடவுளை வேண்டிக்கோங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு நான் தெரிவிக்கணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் நேற்று வந்து வீடியோவில் வந்து இது video தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று ராதா சிஸ்டர் வந்து வீடியோவில் வந்து அக்கா பொண்ணுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக சரண்யா அக்கா சரண்யா அக்கா பொண்ணுக்கு பர்த்டேன்னு சொல்கிறதுக்கு பதிலாக சரண்யா அக்கா பொண்ணுக்கு பர்த்டே அப்படின்னு அவ சொல்லிட்டா. சரிங்களா? எனக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான் இருக்கான், எனக்கு பொண்ணு இல்லை. அது என்னுடைய அக்கா பொண்ணு. வீட்டில் இருக்க தம்பியுமே வந்து கோபியுமே கோபிகாவுமே அவங்க ரெண்டு பேரும் அண்ணா தங்கச்சி, என்னுடைய அக்கா பசங்க. உங்களுக்கு இந்த டவுட்டும் ஒரு சிஸ்டருக்கு கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய அக்கா பொண்ணை அப்படி சொல்கிறதுக்கு சரண்யா அக்கா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டா. அவக்கு சொன்னது ஒரு வகையில் கரெக்டாக தான் சொன்னேன், சரண்யா அக்கா பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் அது பார்க்குற சில பேருக்கு வந்து சரண்யா அக்கா என்னுடைய பொண்ணு அப்படின்னு நினச்சிட்டிங்க நீங்கள் எல்லாருமே. எனக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான் இருக்கான், நான் யாருக்கிட்டேயும் வந்து மறைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதுதான் சிஸ்டர் உண்மை. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த டவுட்டும் கிளியர் ஆகிட்டு இருக்கும். ஓகே, நான் இப்போ வீடு பார்க்குறதுக்கு கிளம்ப போகிறேன். நான் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு முடிஞ்சால் சாயந்தரம் சொல்கிறேன், இல்லைன்னா நாளைக்கு நான் சொல்கிறேன் எனக்கு வீடு கிடச்சிருக்கா என்ன ஏது, இந்த வீட்டை நம்ம ஏன் காலி பண்ணுறோன்றதையும் நான் அந்த வீடு போய் பார்த்துட்டு எனக்கு பிடிச்சி நம்ம அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஏன் இங்கேருந்து நான் வீடு காலி பண்ணுறேன் என்ன ஏது, நான் கேட்ட கேள்வி தப்பாக என்ன ஏதுன்றதை நீங்கள் எனக்கு அப்போ சொல்லுங்கள். நான் கிளம்புறேன். Okay, bye.